வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நாம இதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பிரைஸு கொடுக்கக்கூடிய அளவிலான சாதனைகளை செய்துட்டார் அப்படின்னா, செய்திருக்காரா, கொடுக்கலாமா அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். காரணம் யாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகளாக ஒருத்தருக்கு ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு எதிரிகளாக செயல்பட்டு கொண்டிருந்த இந்தியாவும் சீனாவும் தற்சமயது நெருக்கமாகி விட்டார்கள். தங்களுக்கிடையேயான இந்த பார்டர் செக்யூரிட்டி இஷ்யூஸை வந்து பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்த்து கொள்வோம் என்று மிக நெருக்கமாக இந்த ரஷ்யா, இந்தியா, சீனா, பிரேசில் இவங்களெல்லாம் ஒற்றுமைப்படுத்திய மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து செய்திருக்காரு. இதுவரைக்கும் உலக நாடுகளுக்கே நான் தான் சூப்பர் பவர், நான் தான் போலீஸ்கார நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அமெரிக்காவை தற்சமயத்துக்கு இந்த 4 நாடுகளும் சேர்ந்து அமெரிக்காவின் பவரை, அவங்கள்ட்ட அந்த பவரை பிடுங்கக்கூடிய வேலைகளை, அந்த டாலரின் மதிப்பை காலி செய்யக்கூடிய வேலைகளில் தற்சமயத்துக்கு ஈடுபட்டு இருக்காங்க மக்களை. இது அமெரிக்க அதிபரினுடைய மிகப்பெரிய சாதனை. இதற்காக அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கலாங்கிறதா என்னுடைய கருத்து. இதனுடைய முழு வீடியோ கீழே இருக்க லிங்க்ல இருக்கு, நீங்க வந்து கிளிக் பண்ணி பாருங்க மக்களே. நன்றி, வணக்கம்.